விஷயம் தெரியுமா?
தெரியாது.
நான் வந்து தமிழ் ஸ்காலர் ஆகணும்னு சொல்லிட்டு ரொம்ப நாள் நினைச்சிருந்தேன்.
இந்த குடும்பம் வேறயா? சொல்லுங்க.
சின்ன வயசுல இருந்தே தமிழ்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
சரி
என்ன பண்ணிட்டு இருந்தேன், டுவெல்த்ல எப்படியாச்சும் டுவெல் இல்ல தமிழ்ல வந்து நூற்றுக்கு நூறு எடுத்து ஸ்டேட் ஃபர்ஸ்ட் வந்துடணும் அப்படின்ட்டு படிச்சுட்டே இருந்தேன்.
சரி, எந்த ஒரு பயனும் இல்லை. சொல்லுங்க, மேல சொல்லுங்க.
படிச்சுட்டு ரொம்ப ஆர்வமா படிச்சுட்டு இருந்தப்ப அந்த பக்கத்து வீட்டு ஒருத்தர் பேசினார்.
சரி, பக்கத்து வீட்டு
பக்கத்து வீட்டுல ஒருத்தர் போய் பேசிட்டு இருந்த மாதிரி என்னோட தமிழ் ஆர்வத்தை பத்தி.
கேப் விடாதீங்க பேசும்போது, ஃபில் பண்ணுவோம் அப்புறம்.
என்ன அவர்கிட்ட போய் பேசிட்டு இருக்கும்போது நான் இப்போ தமிழ் ஸ்காலர் ஆகணும், நூத்துக்கு நூறு வாங்கி ஆகணும் அப்படின்னு நான் சொன்னேன்.
சரி சரி,
என்னடா தம்பி இப்படி பண்ணிட்ட அப்படின்னாரு. என்ன அப்படி என்ன தப்பு பண்ணேன்?
ஆ ஆ
தமிழ்ல நூறு மார்க் போட மாட்டாங்கடா.
ஆ,
என்ன சொல்றீங்க அப்படின்னு அந்த நைட்ல எனக்கு வந்து ரொம்ப டிப்ரெஷன் ஆயிடுச்சு.
அப்புறம் சூசைட் அட்டன் பண்ணிட்டீங்களா?
இல்ல இல்ல அந்த லெவலுக்கு போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன்.
சரி சரி சரி, ஓகே.
அதுக்கப்புறம் எனக்கு அந்த தமிழ் ஸ்காலர் ஆகாம அப்படியே இந்த பக்கம் வந்துட்டேன்.
ஹிந்தி படிக்க போயிட்டீங்களா?
இல்ல இப்ப நீங்க எவ்வளவு மார்க் வாங்கினேன்னு கேட்கணும்.
ஆ, எவ்வளோ எவ்வளோ மார்க் வாங்குனீங்க?
அறுபத்தி மூணு.
அறுபத்தி மூணு வாங்கிட்டாராங்க. போதுமாங்களா?
ரொம்ப எனக்கு ரொம்ப வருத்தமா இருந்தது பிரபு, தமிழ் ஸ்காலர் ஆகணும். அதனால இங்க வந்து நான் டேட்டன் தமிழ் பள்ளியில ஜாயின் பண்ணி ஏதோ என்னோட தொண்டு செஞ்சுட்டு இருக்கேன்.
ஆ, கேள்விப்பட்டேன், பசங்களாம் மிரட்டுறீங்களாமே, எல்லாம் பயந்து போயிருக்காங்களாமே. ஒரே ஸ்ட்ரிக்ட் ஆபீசர் அப்படின்னா கணேசன் தான் அப்படின்னு சொல்றாங்க.
அந்த மாதிரி இருக்க வாய்ப்பு இல்லை.
என்ன ஆபீசர்? அப்படி இருந்தாதான் பசங்களும் அதுக்கு தகுந்த மாதிரி இருப்பாங்க. ஓகே, அதுக்கு முன்னாடி ஒரு என்னோட நான் படிக்கிற காலத்துல ஒரு சின்ன கதை நடந்திருக்கு.
ரைட்டு. ஆ
அந்த கதைன்னு சொல்ல முடியாது, என்னோட அறிவுத்திறனை வந்து பாராட்டி ஒன்று நடந்தது. நான் அந்த மாதிரி ஸ்கூல் படிக்கும் போது மேத்ஸ் டீச்சர் வந்து கேட்டாரு, ஏழு கூட்டல் ஏழு எவ்வளோ அப்படின்னு என்கிட்ட கேட்டாரு.
ரைட்டு. ஆ
நான் எவ்வளோன்னு சொன்னேன், இருபத்தி ஏழு அப்படின்னு சொன்னேன்.
ஆ
உடனே பக்கத்துல இருக்கிற ஒரு பையன் எந்திரிச்சு, என்ன சார் இல்ல அதுக்கு முன்னாடி வாத்தியார் வாத்தியார் கரெக்டுன்னு தான் சொன்னாரு, கரெக்டுப்பா உட்காரு அப்படின்ட்டாரு.
வாத்தியார் கரெக்டுன்னு சொன்னாரா? ஓ
பக்கத்துல இருக்கிற பையன் எந்திரிச்சு, சார் ஏழு கூட்டல் ஏழு பதினாலு தானே, எப்படி நீங்க கரெக்டா உட்காருன்னு சொல்றீங்க?
ம் ஆ
டேய் சும்மா இருடா, போன வாரம் அவன் நாற்பத்தி ஏழுனா இந்த வாரம் இருபத்தி ஏழுன்னு சொல்லியிருக்கான், அடுத்த வாரம் சரியா போயிடும், அடுத்த வாரம் சரியா போயிடும் அப்படின்னாரு.
இறங்கி வந்துட்டு இருக்கான், இன்னும் வந்துரும் அடுத்த வாரம் அப்படின்னு இருக்காரா?
அதுக்கு வாத்தியார் என்ன சொன்னாரு, இவன் ரொம்ப விவரமா இருப்பான் போல அப்படின்ட்டு ஏழு கழித்தல் ஏழு என்ன அப்படின்னு கேட்டாரு. சார் நீங்க தான் ஆல்ரெடி என்ன கழிச்சு விட்டீங்களா, அதுக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாதுன்ட்டு அவன் உட்காந்துட்டான். அதுக்கு பக்கத்துல இருக்கிறவனை இன்னொருத்தனை எழுப்புனாரு, டேய் நீ எந்திரி அப்படின்னாரு. என்ன சார் கூட்டல் கழித்தல் அடுத்து பெருக்கல் தானே, ஏழு பெருக்கல் ஏழு. டேய் இல்லடா, போன வாரம் உங்க பாட்டி இறந்துட்டாங்கன்னு லீவ் போட்டியே, அது என்னன்னு கேட்கறதுக்கு தான்டா எழுப்புனேன் அப்படின்னு. ஐயையோ சார், அது எங்க பாட்டி இல்லை சார், எங்க பக்கத்து வீட்டு பாட்டியே அப்படின்னு சொன்னான். ஸோ அந்த மாதிரி மாணவர்கள்கிட்ட வந்து ஆசிரியர்கள் வந்து ரொம்ப உஷாராகவும் இருக்கணும், அதே மாதிரி திறமையாகவும் இருக்கணும். கொஞ்சம் நம்ம ஏமாந்தோம் அப்படின்னா மாணவர்கள் வந்து ஆசிரியர்களே தூக்கி சாப்பிட்டு போயிடுவாங்க. அதனால உஷாரா இருக்கணும். அவங்கள சொல்லித்தரதும் சரி, அவங்கள படிக்க வைக்கிறதும் சரி, தட்டி கொடுத்து படிக்க வைக்கணும். அது மாதிரி நம்ம ஆசிரியர்கள் எல்லாருமே சூப்பரா பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றதுக்காக தான் இந்த ஒரு குட்டி கதை. நன்றி.
அது உங்களை மாதிரி மாணவர்களுக்கு ரொம்ப கஷ்டம்தான்.
ரொம்ப கஷ்டமா? ஆமா.